நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய் சேது, இதுக்கப்புறமும் நான் சும்மா இருந்தேன்னா அது நமக்கு தான் டேஞ்சர். அந்த எஸ்பி நம்ம பழைய கேஸை தூசி தட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் அந்த எஸ்பி எப்படியாவது மடக்கணும்.
இல்லப்பா, நான் என்ன சொல்ல வரேன்?
டேய் வாய மூடுறா, இதெல்லாம் உனக்கு டீல் பண்ண தெரியாது.
இல்லப்பா, நான் வேணா.
அண்ணே மெக்கானிக்ண்ணே.
வாடா உள்ளவா. என்ன விஷயம்?
நான் கார் மெக்கானிக்ண்ணே. என் பேர் பெட்ரோல் பெருமாள்னு சொல்லுவாங்க.
இதை சொல்லதான் அங்கே வந்தியாக்கும். முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம், போயிட்டு அப்புறமா வா.
இல்லைண்ணே, ப்ளூ கலர் கார் விஷயம். அண்ணே, நீங்கள் தானே ப்ளூ கலர் கார் ஏதாச்சும் வேலைக்கு வந்தால் சொல்ல சொன்னீங்க. முன்பக்கம் ஆக்சிடென்ட் ஆன ப்ளூ கலர் கார் எங்கள் ஒர்க் ஷாப்புக்கு வந்திருக்குண்ணே.
சரி, அந்த கார் ஓனர் யாரு? அவன் பேர் என்ன?
கார் ஓனர் பேர்லாம் எனக்கு தெரியாதுண்ணே. ஆனால் அந்த கார் நம்ம ஊர் எஸ்பியோட காரு. இன்றைக்கி தான் பம்பர் சரி பண்ண சொல்லி வேலைக்கு வந்துச்சு.
டேய், யார் வீட்டுக்காருன்னு சொன்ன? திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு.
ஐயா, அது நம்ம ஊர் எஸ்பி வீட்டோட காருங்கய்யா. ஐயா, அது நம்ம ஊர் எஸ்பி வீட்டோட காருங்கய்யா.
இந்தா புட்றா, சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க, கொண்டாடு போ.
இல்லைண்ணே, பரவாயில்லண்ணே. ஆ சரிண்ணே.
டேய் பெரியவன, இது ஒண்ணு போதுண்டா அந்த எஸ்பி நம்ம காலில் விழ வைக்கிறதுக்கு. இனிமே தான் இந்த Senkodan யாருன்னு அந்த எஸ்பிக்கு தெரிய போகுது. அந்த எஸ்பியோட குடுமி இப்ப நம்ம கையில.
ஐயா, அது நம்ம ஊர் எஸ்பி வீட்டோட காருங்கய்யா.
எங்க இந்த டேபிள் மேல டைரி வச்சிருந்த காணோம்? மீனாட்சி, இரு, நான் பார்த்துக்கிறேன். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சம்பந்தி?
நீங்க செஞ்ச வேலைக்கு நாங்க எப்படியோ இருக்கணும், ஆனா நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம். போதுமா? ஆமா, நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சதா? சம்பந்தே, நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சதா இல்லையா?
முடிஞ்சது சம்பந்தி.
அப்புறம் என்ன, உங்க மதிப்பு இன்னும் ஏறி இருக்கும். ஆனா அதுக்காக எங்களை இவ்வளவு அவமானப்படுத்தி இருக்க கூடாது சம்பந்தி. இது வரைக்கும் என் வாழ்நாள்லயே நான் இப்படி அவமானப்பட்டதில்லை. இந்த செங்கோடனை ஊர்க்காரங்க முன்னாடி சொந்தக்காரங்க முன்னாடி இப்படி கேவலப்படுத்திட்டீங்கல்ல, இதை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் நிச்சயமா மறக்க மாட்டேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசக்கூடாது சம்பந்தி. நீங்க போனதுக்கு அப்புறம் அந்த எஸ்பி குடும்பத்துக்கிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்டேன் தெரியுமா? இருந்தாலும் நீங்க இப்படி பண்ணிருக்கக்கூடாது.
சம்பந்தி, அந்த எஸ்பி இப்போ உங்க சொந்தக்காரர் ஆயிட்டார்ல, அதனால எங்க அந்தஸ்து கௌரவத்தை எல்லாம் மறந்து போயிருப்பீங்க. என்ன சரிதானே? ஆனா நான் இவ்வளவு நடந்த பிறகும் வயசுல மூத்தவனா இருந்து உங்களையும் அந்த எஸ்பியையும் மன்னிச்சிட்டேன். ஏன்னா உங்களுக்கு சொந்தம்னா எனக்கும் தானே. சொந்தம்னா ஆனதுக்கு அப்புறம் மறந்துடணும் இல்லையா? அதான மனுஷனுக்கு அழகு. நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். சரி, நான் மாப்பிள்ளை கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே, இருக்காரா?
பக்கத்துல தான் இருக்கான். ஏதாவது முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம்தான். அந்த ஆக்சிடென்ட்டை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அதை பத்தி மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இதோ இப்பவே அரவிந்த் கிட்ட கொடுக்குறேன். அரவிந்த், உன் மாமனார் லைன்ல இருக்காரு, ஆக்சிடென்ட் பத்தி ஏதோ பேசணுமா? இந்தா.
சொல்லுங்க மாமா.
ஒரு முக்கியமான விஷயம் மாப்பிள்ள, நான் கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்லுங்க. அந்த ஆக்சிடென்ட் நடந்தது எந்த இடத்துல?
சரி, நான் உங்களை அப்புறம் கூப்பிடுறேன் மாப்பிள்ள.
ஆ
அடியே, எங்களை அவமானப்படுத்தினா அந்த எஸ்பி குடும்பத்துக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த எஸ்பி குடும்பம் வந்து என் புருஷன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கும் போது உனக்கு தெரியும் யாரு வசந்தவங்க யாரு மட்டமானவங்கன்னு. நாளைக்கு அவங்க உன் குடும்ப மானத்தை வாங்கும் போது உனக்கு தெரியும் மானம்னா என்ன மரியாதைன்னா என்னன்னு. அப்ப நீ வாயை கொடுத்து பாரு, உனக்கு இருக்குது கச்சேரி.
அத்தை, தப்பு எது சரி எதுன்னு கண்ணால பார்க்காம நான் எப்படி சொல்றது? நான் என் வீட்டுக்கு சாதகமா பேசுறேன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அது ஏன் வீடுங்கிறத விட அந்த வீட்டுலதான் உங்க பொண்ணு வாழ்றான்னு ஏன் நினைக்க மாட்டேன்றீங்க? நான் உங்க மருமக, உங்க பொண்ணு எங்க வீட்டு மருமக. இதுல என்ன மட்டும் ஏன் பிரிச்சு பேசுறீங்க? எனக்கு முக்கியம் என் புருஷனும் அவரோட குடும்பமும் தான். இதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தேன், இனிமேலும் அப்படிதான் இருப்பேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்டி? இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஏன் புருஷனா?
மா, ஏமா எப்ப பார்த்தாலும் அவ மேலேயே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க?
தேவையில்லாம இதுல சத்தம் வேற. இருந்தாலும் உனக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாதுமா. அவ என்ன இந்த வீட்டை அடிமைன்னு உனக்கு எழுதி கொடுக்கணுமா? ஒரு நல்ல பொண்ணா வாழணும்னு தான் அவன் நினைக்கிறான். உனக்கு என்ன அறிவு மடிக்கா போச்சு? பாரு, நல்ல பொண்ணா தானே இருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும் இந்த குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தனுஷ் விடு, என்ன பண்ற?
கட்டி பிடிச்சிருக்க.
விடுன்னு சொல்றல்ல, யாராவது பார்க்க போறாங்க.
ஏன் பொண்டாட்டிய நான் கட்டி பிடிக்கிறேன், யார் பார்த்தா என்ன?
அதெல்லாம் சரிதான், தள்ளி போ, தள்ளு, சும்மா இருப்போ.
ஏய், ஏன் சும்மா கத்துற? நான் தானே உன்னை கட்டி பிடிச்சேன். ஏய், எந்த பக்கத்துல இருந்து உன்னை பார்த்தாலும் நீ அழகா தாண்டி இருக்க. அழகாவும் பேசுற. எனக்கு என் புருஷனும் என் மாமனார் மாமியார் வீடு தானே முக்கியம்னு சொன்ன. அதனாலதான் உன்னை கட்டி பிடிக்கணும்னு தோணுச்சு.
ஏன் இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுற?
அப்படியா? அதையும் அழகா தாண்டி சொல்ற. இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேளு கேளு.
இரு, முதல்ல கையெடு. இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத, விடு, அப்புறமா சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது, என்கிட்ட ஏதாவது கேளு.
ஐயோ தனுஷ், இங்க பாரு, தள்ளி நில்லுன்னு சொல்றேன்ல, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரி, ஓகே, கேளு.
எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்னன்னு சொல்லு.
நான் ஒரே ஒரு தடவை பிரதீப்பை பத்தி பேசணும். ஏன்னா எங்க அப்பா அம்மா இன்னும் குழப்பமாவே இருக்காங்க. முதல்ல எங்க அம்மா கிட்ட போய் திவ்யா பிரதீப் விஷயமா பேசணும்.
ஏய், இவ்வளவு சின்ன விஷயத்துக்கு ஏன் இப்படி சுத்தி வளைச்சு பேசுற? இத பார், உன் தங்கச்சி கல்யாணத்தை பத்தி நீ பேச போற, அதானே?
ம்.
ஆனா ஒண்ணு, நான் தான் உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வருவேன். ம்,
எதுக்கு?
எதுக்கா? நானும் உங்க வீட்டு மாப்பிள்ள தாண்டி. ஏதாவது பிரச்சனையானா அதை நான் தானே மொத ஆளா இருந்து தீர்த்து வைக்கணும்.
அப்படின்னா நீ அங்க வந்து பிரச்சனை பண்ணுவியே.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வர வர சின்ன வார்த்தைக்கெல்லாம் பெருசா அர்த்தம் கண்டுபிடிக்கிற. ஏய், இதுக்கும் கோவிச்சுக்கிறியா? ஏய், கோவத்துலேயே நீ அழகா தாண்டி இருக்க. அட, கொஞ்சம் சிரிச்சா நல்லா இருக்கும்ல. சிரி. ம், சிரி. ஏய், சிரிடி, சிரி.
தம்பி இங்க வா.
சொல்லுங்க அங்கிள்.
என்னாச்சு?
Bike puncture.
அப்படியா? கார்ல வாங்க, வீட்டில் ட்ராப் பண்றேன்.
பரவாயில்ல அங்கிள், மெக்கானிக்கிட்ட சொல்லியிருக்கேன், பார்த்துட்டு இருக்காரு, நான் பார்த்துக்கிறேன்.
பெரியவங்க சொன்னா கேட்கணும் தம்பி. நீங்க வண்டியில உட்காருங்க, கொஞ்சம் பேசணும். டேய், வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னா வந்து சொல்லு.
சரிங்க ஐயா.
நீங்க வண்டியில உட்காருங்க தம்பி. வாங்க வாங்க.
Sir thanks uncle.
உங்க பேர் என்ன தம்பி?
ஜெய்.
பயப்படாத ஜெய், எஸ்பி சாரோட மூணாவது பையன் தானே?
ஆமாம் அங்கிள்.
தம்பி, ஒன்றும் இல்லை, அரவிந்துக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? அட, அரவிந்த் உனக்கு தெரியும்ல? அட அதான்பா, உன் அண்ணன் பிரதீப் கட்டிக்க போற பொண்ணோட அண்ணன், அவரை பத்தி தான் நான் கேட்கிறேன். சொல்லு, ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏன் பதட்டமா இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க. ஏசி கார்ல ஏன் இப்படி வேர்க்குது? தண்ணி குடிக்கிறீங்களா?
சார், தேவையில்லாம எதுவும் கேட்காதீங்க. எங்க அப்பா எஸ்பின்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஓ, நல்லாவே தெரியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எங்க அப்பா எஸ்பின்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஓ, நல்லாவே தெரியும். நான் உனக்கு நண்பன் மாதிரி தான், விரோதியா நினைக்காத. இன்னும் சொல்லப்போனா நான் உனக்கு சொந்தக்காரன். பயப்படாம உண்மையை சொல்லு. உன் அப்பா ஒரு எஸ்பி, அவர் நீதி நியாயம் கோர்ட்டு அது இதுன்னு சொல்லி உன்னை மிரட்டி உருட்டி உண்மையை கக்க வச்சிருவாரு. நீ ஒளிவு மறைவு இல்லாம உண்மையை சொன்னா உன் உடம்பு புண்ணாகாம நான் பாத்துக்கிறேன். நீ நடந்தது எப்படின்னு சொல்லு. நீ உண்மையை சொல்லனா ஆக்சிடென்டா நேர்ல பார்த்த சாட்சி ஒருத்தன் கிட்ட இருக்கான். இதை நான் போலீஸுக்கு தெரியப்படுத்தினா உன் கதி அதோ கதி தான். அதனால தான் கேட்கிறேன், உண்மையை என்கிட்ட சொல்லிடு.
அங்கிள், அது நான் வேணும்னே இடிக்கல.
கவலைப்படாத, என்கிட்ட சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். ம் ம்
ஐயா வண்டி ரெடி ஆச்சு.
சரி அங்கிள், ரொம்ப thanks uncle.
ம் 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 நான் எஸ்பியோட சொந்தக்காரன், அவரை கொஞ்சம் பார்க்கணும்.
நான் கிளம்புறப்போ.
உள்ளே போங்க சார்.
ம். வணக்கம் எஸ்பி சார், உள்ள வரலாமா?
வாங்க, உட்காருங்க. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்திருக்கேன்.
என்ன அப்படி முக்கியமான விஷயம்?
எஸ்பி சார், வேற ஒன்றும் இல்லை, உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்க போற திவ்யாவோட அண்ணனுக்கு நடந்த ஆக்சிடென்ட்டை பத்தி பேச வந்திருக்கேன். உங்களுக்கு சம்மந்தியா வரப்போற ராமநாதனோட பையன் அரவிந்த ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிக்க பார்த்தது யார் தெரியுமா?
நீங்க தான் அங்கிள் எப்படியாச்சும் என்னை காப்பாற்றணும். எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.